கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் மயில் போட்ட கணக்கு. சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை எழுதியவர் மோ. கணேசன் அவர்கள். இந்த புத்தகத்தை வெளியிட்டது Bharathi Puthakalayam. இந்த புத்தகத்தில் மொத்தம் 10 கதைகள் இருக்குது. அதிலிருந்து தினம் ஒரு கதையாக நம்ம பார்க்கலாம். கதை 6, மயில் போட்ட கணக்கு. வேட்டைக்காரன் புதூர் அருகே பெரிய செம்பருத்தி காடு ஒன்று இருந்துச்சு. அந்த இடத்துல நிறைய மரங்கள், செடிகள், கொடிகள்னு எல்லாம் வளர்ந்துருந்தாலும் ரொம்ப நிறைய செம்பருத்தி பூச்செடிகள் வளர்ந்துருந்துச்சு. அடுக்கு செம்பருத்தி, வெள்ளை செம்பருத்தி, சிவப்பு செம்பருத்தின்னு பல வகைகள் அங்கே பூத்து குலுங்கின. அந்த காடு மிகவும் அடர்த்தியாக இருந்தது. ஒரு முறை கொல்லிமலையிலிருந்து பறந்து வந்த பெரிய ஆண்மயில் ஒன்று வானத்தில் இருந்தபடியே அந்த காட்டை பார்த்தது. மேலிருந்து அந்த காட்டை பார்க்கும்போது பச்சை போர்வைக்குள் சிவப்பு நிற கற்கள் மின்ற மாதிரி செம்பருத்தி பூக்கள் பூத்திருந்துச்சு. அந்த காட்டோட அழகுல மயங்கிய அந்த ஆண்மயில் காட்டுக்குள்ள இறங்கிச்சு. மலைப்பகுதியில எப்போதும் குளிராவே இருக்கும். ஆனா இந்த காட்டுல வெப்பமும் குளிரும் சமமாக இருந்தது. அந்த வெப்பம் மயிலுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. மயில்கள் சாப்பிட்றதுக்காக அங்க நிறைய புழு பூச்சிகள் காடு முழுக்க இருந்தன. ஆஹா, இங்க இவ்வளோ உணவு இருக்கே! நானும் என்னோட நண்பர்களும் மலைப்பகுதியில உணவுக்காக நாட்கணக்கில் அலைஞ்சிட்டு இருக்கோம். இந்த காட்டை கவனிக்காம போயிட்டோமே என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டு காட்டிற்குள் மெல்ல நடந்து சென்றது. 5 அடி உயரம், நன்றாக வளர்ந்த உடம்பு, நீண்ட மயில் தோகைகள், கூரிய நகங்கள் கொண்ட உறுதியான கால்கள் என கம்பீரமாக காட்டிற்குள் சென்றது. அதன் தோகை அந்த காட்டில் இருக்கும் புற்கள் மீது தவழ்ந்து வந்தது. அப்போது அந்த மயில் பேசியதை கேட்டபடியே 2 நரிகள் அதன் பின்புறம் வந்து கொண்டிருந்தன. அதில் ஒரு நரிக்கு ஒற்றை கண், மற்றொரு நரிக்கு ஒரு கால் உடைந்திருந்தது. அது நொண்டிக் கொண்டே வந்தது. மயில் வருவதை கண்டதும் அங்கிருந்த மரப்பல்லிகள், ஓணான்கள், பூச்சிகள், பாம்புகள் முதல் கொண்ட அனைத்தும் ஓடி மறைந்தன. ஆஹா, நம்மளை பார்த்ததும் அத்தனை புழு பூச்சிகளும் பயந்து போயிடுச்சே. காட்டுல பெரிய விலங்குகள் எதுவும் இல்லை. இனி இந்த காட்டுக்கு நம்ம கூட்டத்தோட வந்துடலாம். இந்த காட்டுக்கு நாமளே ராஜாவா இருந்துக்கலாம். அப்படியே ஏதாச்சும் ஆபத்துன்னா திரும்ப மறுபடியும் மலைக்கே பறந்து போயிடலாம் என்று மனதில் நினைத்து கொண்டே காட்டிற்குள் நடந்து சென்றது. ஏண்டா, நாமளும் இங்க மாச கணக்கா சுத்துறோம், சாப்பிட்றதுக்கு ஒரு முயல் கூட கிடைக்கல. யாருமே இல்லாத காடுன்னு நினைச்சோம். இப்போ வாட்டமா ஒரு மயில் வந்திருக்கு. அதுவும் இங்கே தங்க போறதா வேற சொல்லுது. பேசாம தட்டி தூக்கிடுவோமா என்று ஒற்றை கண் நரி மெல்லிய குரலில் கால் உடைந்த நரியிடம் சொன்னது. அடே ஒத்தக்கண்ணா, நாம இருக்கிற நிலைமையில அதை தட்டி தூக்குறதா? அதை பாத்தியா, 5 அடி உயரம் இருக்கு, நாம 2 அடி தான் இருக்கோம். யாரும் இல்லாத காடு, நாம இருக்கலாம்னு நினைச்சோம். நம்மளை விட பெரிய ஆள் வந்துடுச்சு. அப்ப நாம என்னதாண்டா சொல்ல வர இதை அடித்து சாப்பிட முடியாதுங்கிறியா? முடியாதுங்கிற. அந்த மயில் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாரு, விஷம் நிறைஞ்ச ராஜநாகத்தையே கொன்று தின்னுடுற மயில் இது. நாமெல்லாம் அதுக்கு ஏமாத்துறோம். உனக்கு ஒரு கண்ணு மட்டும்தான், கண்ணை பார்த்து கொத்துச்சுன்னா உனக்கு இன்னொரு கண்ணும் போயிடும். நீ குருடனாதான் அலையணும். என்னையும் கொத்த வந்துச்சுன்னா 3 காலை வச்சுக்கிட்டு என்னால் வேகமாக ஓடக்கூட முடியாது. நாம் அதுக்கு அடிபணிஞ்சு போயிட்டோம்னா இந்த காட்டிலேயே இருந்துக்கலாம், புரிஞ்சுதா என்று சொன்னது கால் உடைந்த நரி. என்ன இது, நமக்கு பின்னாடி பேச்சுக்குரல் கேட்குது, யாரா இருக்கும்னு நினைச்சபடி மயில் சட்டுன்னு திரும்பி பார்த்துச்சு. நடந்துட்டு இருந்த மயில் திடீர்னு திரும்பினால 2 நரிகளும் அப்படியே அதிர்ச்சியில நின்னுடுச்சு. ஆஹா, நரி பயலுக, இவனுங்க மோசமான ஆளுங்களாச்சே, ஏமாந்தா நம்மளை காலி பண்ணிடுவாங்களே என்று மயிலின் மூளை எச்சரிக்கவும் பறந்து செல்ல முற்பட்டது. நம்ம தான் தாக்க வருதோன்ற பயத்தில் கால் உடைஞ்ச நரி கத்த ஆரம்பிச்சது. அண்ணே, மயில் அண்ணே, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நீங்கள் என்ன சொன்னாலும் நாங்கள் கேட்குறோம். எனக்கும் ஒரு கால் உடஞ்சிருக்கு, இவனுக்கும் ஒரு கண்ணு போயிடுச்சு, எங்களை எதுவும் பண்ணிடாதீங்க, நாங்கள் 2 பேரும் உங்களுக்கு அடிமையாகவே இருக்கோம் என்று சொன்னது. ஆஹா, நமக்கு இப்படி ஒரு அடிமைகளா? மயிலுக்கு நரிகள் அடிமையாக இருப்பதை இப்போதான் நான் பார்க்குறேன். இவனுங்களை விட்டுறக்கூடாது, நமக்கு சாதகமாக இவங்களை கணக்கு பண்ணி வச்சுக்கணும் என்று மயில் தனது மனதில் நினைத்து கொண்டது. அதன் பிறகு சத்தமான குரலில், அடே நரிப்பயல்களா, என்னோட பலம் தெரிஞ்சு நீங்கள் பணிவாக இருக்கீங்க, உங்களை ஏதும் பண்ணாமல் விடுறேன். இனிமே இது என்னோட காடு, இங்கே நான் சொல்கிறது தான் சட்டம். நீங்கள் 2 பேரும் என்னோட அடியாட்கள், நான் சொல்கிற வேலையை செய்யணும், செய்வீங்களா என்று மயில் கேட்டது. 2 நரிகளும் நடுங்கியபடியே, மயிலண்ண, இந்த நிமிஷத்துலேருந்து நாங்கள் உங்கள் அடிமை, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை அப்படியே கேட்குறோம் என்று ஒரே குரலில் சொல்லின. நம்ம கணக்கு தப்பாகலை, இவனுங்களை வச்சு இந்த காட்டையே வளைச்சி போட்டுடலாம் என்று நினைத்தபடி, சரி, நான் போய் என்னோட குடும்பத்தாரையும் நண்பர்களையும் கூட்டிகிட்டு வரேன். நாங்கள் தங்குறதுக்கு வீடு ஒன்று தயார் செஞ்சு வைங்க, இடம்லாம் ரொம்ப சுத்தமாக இருக்கணும் என்றது மயில். 2 நரிகளும் மண்டியிட்டபடி, அப்படியே ஆகட்டும்னே, நீங்கள் போய் எல்லாரையும் கூட்டிகிட்டு வாங்க, உங்களுக்கான வீட்டை நாங்கள் தயார் பண்ணி வச்சிடுறோம் என்றது கால் உடைந்த நரி. ஆமாண்ணே, அப்படியே செஞ்சிடுறோண்ணே என்றது ஒற்றை கண் நரி. சரி, நான் சொன்னதையெல்லாம் தயார் பண்ணி வைங்க என்று சொல்லிவிட்டு கொல்லிமலை நோக்கி பறந்தது மயில். டேய், நீ போய் அந்த குகையை சுத்தம் பண்ணி வை, நான் போய் மயில் அண்ணன் கூட்டத்துக்கு சாப்பாடும் தண்ணியும் எடுத்துட்டு வரேன் என்றபடி காலுடைந்த நரி நொண்டிக்கொண்டே காட்டுக்குள் சென்றது.
ஐயையோ, நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சே, ஒரு மயில் வந்து நம்மளை அடிமையாக்கிடுச்சே என்று ஒற்றை கண்ணரி தனது மனதுக்குள் நினைத்து கொண்டே குகையை சுத்தம் செய்ய போனது. அடுத்த அரை மணி நேரத்தில் குகை மிகவும் சுத்தமாக்கப்பட்டது. குப்பை கூளமின்றி தயாரானது. அதை செய்து முடிப்பதற்குள் ஒற்றை கண்ணரிக்கு வியர்த்து வழிந்தது. உடம்பெல்லாம் அதற்கு வலி எடுத்தது. கால் உடைந்த நரிக்கும் அதே நிலைதான். வேலைகளெல்லாம் முடிவதற்கும் மயில் தனது கூட்டத்தோடு அங்கே வந்து இறங்குவதற்கும் சரியாக இருந்தது. பெரிய கூட்டத்தோடு வந்து இறங்கியது ஆண்மயில். அதில் 12 பெண் மயில்கள், 14 ஆண் மயில்கள், 3 மயில் குஞ்சுகள் என 29 மயில்கள் இருந்தன. அடுத்த ஒரு மாத காலத்தில் அந்த மயில் கூட்டம் காட்டையே ஒரு வழி பண்ணியது. நரிகளுக்கு நிற்க நேரமில்லை. மயில்கள் அதை வேலை வாங்கி கொண்டே இருந்தன. 3 மயில் குஞ்சுகளும் வளர்ந்து விட்டன. வளர்ந்த அந்த 3 மயில்களும், அடே நரிப்பயல்களா, ரொம்ப தாகமாக இருக்கு, போய் தண்ணி எடுத்துட்டு வாங்கடா என்று மிரட்டின. சரிங்க தம்பிகளா, இதோ கொண்டு வரோம் என்றபடி 2 நரிகளும் ஆற்றை நோக்கி சென்றன. அப்போது ஒற்றை கண் நரி, அடே உன்னால நான் கெட்டேன், பெரிய மயிலுங்கெல்லாம் வேலை வாங்கிச்சு பொறுத்துக்கிட்டேன், நேற்று வந்து சின்ன பசங்க இவங்கெல்லாம் என்ன மிரட்டுறாங்க, எல்லாம் ஒன்னால தான்டா. அப்போவே அந்த ஆண் மயிலை அடித்து சாப்பிட முடியலனாலும் விரட்டியாச்சும் அடிச்சிருக்கலாம், இப்படி பண்ணிட்டியேடா என்று புலம்பியது. அடே புலம்பாதடா, அந்த ஆண் மயிலை அப்போவே அடிச்சிருக்கலாம் தான், ஆனால் உனக்கு ஒரு கண் கிடையாது, பக்கத்தில் இருக்கிற என்னையே பார்க்க முடியல உன்னால், பக்கத்தில் இருக்கிற மாங்காவை எடுடான்னா எங்கே இருக்கு மாங்கான்னு என்கிட்டயே கேட்குற ஆளு நீ. எனக்கோ கால் உடஞ்சி இருந்தது, வேகமாக ஓடவே முடியாது. அப்படி இருந்தாலும் கொஞ்சம் முயற்சி பண்ணியிருந்தா அதை காலி பண்ணி இருக்கலாம் தான். ஆனால் என்னடா ஆனால் அந்த ஆண்மயில் முத முதல்ல இந்த காட்டுக்குள்ளே வந்தப்ப ஒன்று சொன்னிச்சு, அதை கேட்டதும் அப்படியே அமைதியாயிட்டேன். அப்படி என்னடா அந்த மயில் சொல்லிச்சு? நான் எதுவும் கவனிக்கலையே. யானை எதிரில் வந்தாலே நீ கவனிக்க மாட்ட, இதை எங்கே கவனிச்சிக்க போற? அந்த மயில் தன்னோட குடும்பத்தையும் நண்பர்களையும் கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிச்சே. அட முட்டா பயலே, இது உன் வேலை தானா? அந்த ஆண் மயிலோடு விட்டிருந்தா நாம் அதுக்கு மட்டும்தான் வேலை செஞ்சுருப்போம். அதோட நண்பர்கள் குடும்பத்தார்னு 29 பேரை கூட்டிகிட்டு வந்து இப்போ 69 பேர் கொண்ட பெரிய கூட்டமாயிடுச்சு. அத்தனை பேருக்கும் வேலை செய்ய என்னால் முடியல. இனி உன் சாவகாசமே எனக்கு வேணாம், நான் வேற காட்டுக்கு போயிடுறேன். அட யாரு முட்டா பயல்னு போக போக தெரியும். இப்போ எனக்கு கால் சரியாயிடுச்சு தெரியும்ல. அது சரி, முன்னையாச்சும் உனக்கு கால் உடஞ்சிருந்ததால கொஞ்சமாக உன்னை வேலை வாங்கினாங்க. இப்போ உனக்கு காலும் சரியாயிடுச்சு, அதனால் அதிகமாக வேலை வைக்கிறாங்க. அடிமை வேலைக்காரனாவே மாறிட்டோமேடா.
அடே, இன்னுமா நீ புரிஞ்சுக்கல? இப்போ என் கால் சரியாயிடுச்சு. நான் வேட்டையாட தயாராயிட்டேன். உன்னை வச்சுக்கிட்டு வேட்டையாடுறது என்னடா உனக்கு சிரமம்? ஆமாண்டா, ஒரு பக்கம் மட்டும்தான் உனக்கு பார்வை இருக்கும், மறுபக்கம் பார்வை இல்லை. அதுதான் நமக்கு பெரிய சிரமமே. ரெண்டு கண்ணும் நல்லா இருந்தாலே வேட்டையில் நமக்கு எதுவும் சிக்க மாட்டேங்குது. அதனால தான் நான் ஒரு கணக்கு போட்டேன். நீ என்னடா கணக்கு போட்ட? அந்த ஒரு மைல் அடிச்சிருந்தோன்னா இன்னைக்கு 69 மைல் இங்கே வந்திருக்குமா? நாம் ஏண்டா வேட்டையாடி சாப்பிட்ணும்? வாரத்துக்கு ஒரு மைல்னு அடித்து சாப்பிட ஆரம்பித்தோன்னா வருஷ கணக்காக சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கலாம்டா. அதனால தான் அதுங்களுக்கே இத்தனை நாள் அடிமை மாதிரி நடித்தேன். அடே, நிஜமாவாடா சொல்கிற? அட நிஜமாதாண்டா. இனிமே வாரம் ஒரு மைல் காணாமல் போகும். அதுங்களை ஒவ்வொன்றா அடித்து சாப்பிடுவோம். கடைசி வரை அடிமை மாதிரியே நடிப்போம். அப்போ தான் நம்ம மேலே அவங்களுக்கு சந்தேகம் வராது என்றார் கால் சரியான நரி. ஆஹா, நீதாண்டா உண்மையான நரிப்பயல் என்று சொன்னது ஒற்றை கண் நரி.